Welcome to Vanila views. நாம் இந்த வீடியோவில் ரொம்ப கிறிஸ்பியான ஃபிஷ் ஃப்ரை எப்படி செய்கிறதுங்கிறதான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க முதல்ல பண்ணிக்கோங்க. ஃபிஷ்ஷை முதல்ல நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே இந்த மாதிரி ரெட் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, ரத்தம் மாதிரி, அது இல்லாமல் பார்த்துக்கோங்க. அது இருந்துச்சுன்னா எவ்வளோ கழுவுனாலும் நம்மளுக்கு வெடுக்கு வாசனை அந்த அடிக்கும். அதனால் ஒரு ப்ரெஷ்ஷு வச்சு தேய்ச்சி கழுவி எடுத்துருங்க. நல்லா இந்த மாதிரி சுத்தமாக கழுவுன பிறகு கடைசியில் உப்பு போட்டு 3 தடவை வாஷ் பண்ணி எடுங்க. நல்லா வாஷ் பண்ணி எடுத்த பிறகு நல்லா ஒரு தண்ணி வடிகிற மாதிரி ஒரு சல்லடையில் வச்சு தண்ணியை வடிய விடுங்க. இப்போ நான் வடித்து எடுத்துட்டேன். இதில் ஒரு 4-5 வெள்ளைப்பூடை தட்டி போட்டுருங்க. அது கூடவே கொஞ்சம் உப்பு பொடியை போடுங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சமாக 1 ஸ்பூன் போட்டுருங்க. இதில் வீட்டில் இருக்கக்கூடிய அரைச்ச மசாலா பொடியை ஒரு 2 ஸ்பூன் போடுங்க. மஞ்சள் பொடி அரை ஸ்பூனு. இதெல்லாம் போட்டுட்டு கடையில் வாங்கக்கூடிய ஃபிஷ் ஃப்ரை பொடி இருக்குல்ல, அதை வந்து ஒரு 2 ஸ்பூன் போடுங்க. நான் இதில் கூடவே சீரக பொடி 1 ஸ்பூனு, சோம்பு பொடி 1 ஸ்பூனு, மிளகு பொடி 1 ஸ்பூனும் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக தேவைன்னா இந்த பொடியெல்லாம் இன்னும் கொஞ்சம் அரை ஸ்பூன் சேர்த்து போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்த பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கையை விட்டு கலரி விடுங்க. இது கூட நான் கொஞ்சமாக வீட்டில் அரைச்சி வச்சுருக்கக்கூடிய கருவேப்பிலை பொடியும் 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கருவேப்பிலையை அதிகமாக வாங்கி நல்லா வாஷ் பண்ணி நல்லா காய வச்சு அதை மிக்சியில் அரைச்சி வச்சுக்கோங்க. சமையலில் நம்ம எப்போவுமே கருவேப்பிலை முழுசாக இருக்கப்ப நம்ம பிள்ளைங்க தூக்கி வீசிடுவாங்க. ஆனால் கருவேப்பிலை பொடி போட்டால் எடுக்க முடியாது இல்லையா? அதனால் நான் இதை வந்து யூஸ் பண்ணுறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மசாலா மீனோட நல்லா ஒட்டி வரணும். அதுக்காக லேசாக தண்ணி தெளித்து மசாலாவை மீன் மேலே நல்லா பிரட்டி விடுங்க. அப்போ நல்லா கிளறி விட்டு உள்ளேலாம் நல்லா ஓப்பன் பண்ணி மசாலா ஒட்டுற மாதிரி செய்யுங்க. இப்போ நல்லா பிரட்டி முடிச்சாச்சு. கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் இதை அப்படியே வச்சுருங்க. இது நல்லா ஊறி வரட்டும். எவ்வளோ நேரம் நம்ம விடுறோமோ அந்த அளவுக்கு மசாலா ஊறி சாப்பிட்றப்ப அந்த மசாலா ஒட்டிகிட்ருக்கும். இல்லாட்டி அம்புட்டுமே எண்ணெயில் பிரிஞ்சு வந்துடும். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நான் மீனை பொரிக்க போகிறேன். மீனை பொரிக்கிறதுக்காக ஒரு தோசை சட்டியை அடுப்பில் வச்சு எண்ணெயை ஊற்றி நல்லா காய விடுங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு இந்த மீனை நாலு நாலு தான் போட்டு எடுங்க. மீன் பொரிக்கிறப்பயுமே கூட முழு கருவேப்பிலையும் போட்டு பொரிச்சு எடுங்க. டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதை அப்பப்போ புரட்டி புரட்டி விடுங்க. கூடவே நின்றுங்க. முதல்ல அடுப்பை வந்து ஃபுல்லாக ஆனில் வச்சுருங்க. நல்லா கொஞ்சம் மசாலா ஒட்டி வந்த பிறகு அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. ரொம்ப நேரம் ஆனில் வைக்கிறப்ப என்னாகும் அப்படின்னா மசாலா எல்லாமே கரிஞ்சிட்டு கரிஞ்ச வாடை அடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் முதல்ல ஆனில் வச்சுருங்க, அடுத்து சிம்மில் வச்சுருங்க. இடையில இடையில பிரட்டி பிரட்டி விட்டு நல்லா பொரிச்சு எடுங்க. இந்த பொரிச்சு எடுத்த இந்த பொரியலோட மீன் ஃபிஷ் ஃப்ரையோட நம்ம ரசம் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். இல்லாட்டி சாம்பார், வெறும் சாம்பார், எந்த காய்கறியும் போடாமல் சாம்பார் வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி மீன் குழம்பும் மீன் பொரிச்சும் சாப்பிட வச்சேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. பிள்ளைங்களாம் ரொம்ப ரசித்து சாப்பிட்டாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் போட மறந்துடாதீங்க. Thank you.